வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஆறு பேரை பலியெடுத்த கடுகண்ணாவ நிலச்சரிவு, தொடர்ந்தும் வெளியாகும் அதிர்ச்சி தகவல். கந்தலாயில் காட்டு யானைகளின் அட்டகாசம், விவசாயிகள் விசனம் தெரிவிப்பு. நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் திருமணத்திற்காக இந்தியா விஜயம் செய்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் தரிசனம். தொடர்வது விரிவான செய்திகள். பகல கடுகண்ணாவ கணேதன்ன பகுதியில் நேற்றைய தினம் மண் சரிவு ஏற்பட்டு வர்த்தக நிலையம் ஒன்றின் மீது பாறை வீழ்ந்து பாரிய அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து பத்து பேர் குறித்த இடிபாடுகளுக்குள் சிக்கிய நிலையில் போலீசார், அனர்த்த முகாமைத்துவ நிலையம், ராணுவத்தினர் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சுமார் இருபது மணி நேர போராட்டத்தின் பின்பு பதினோரு பேரை மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்திருந்தனர். இதில் ஆறு பேர் உயிரிழந்ததாகவும் ஏனையவர்கள் மாவனல்ல வைத்தியசாலையில் ஏழாவது வார்டில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதேவேளை மண் சரிவின் பின்னர் தான் மூன்று மணி நேரம் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்ததாக கடுகண்ணாவை மண் சரிவு இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்கப்பட்ட பெண்ணொருவர் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு அவர் இவ்வாறு செவ்வி வழங்கியிருந்தார். மண் சரிவு ஏற்பட்ட போது மரம் ஒன்று முறிந்து விழுந்ததாகவே நினைத்தேன். ஆனால் அங்கிருந்து அசைய முடியவில்லை. ஒரே ஒரு கையை மட்டும் அசைக்க முடிந்தது. எனது தொலைபேசி அழைத்துக் கொண்டே இருந்தது. வெளியே இருப்பவர்கள் பேசுவதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். எக்கோ வைத்து இடித்து விடலாம் என்று அவர்கள் கூறிய பொழுது தான் கல் விழுந்து இறந்து விடுவேனோ என பயந்ததாகவும் அப்பெண்மணி தெரிவித்துள்ளார். இதே நேரம் தென்கிழக்கு ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் கண்டி தர்மராஜா வித்தியாலயத்தில் கல்வி கற்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீடத்தின் விரிவுரையாளராக கடமையாற்றும் மாவனல்ல சியம்பலாபிட்டிய வெலிகல்லவைச் சேர்ந்த லஹிரோ சமரகோன் எனும் முப்பத்தொரு வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வழக்கமாக குறித்த இடத்திற்கு தேநீர் பருக செல்வதாகவும் நேற்றும் வழக்கம் போல் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போதே இந்த அனர்த்தம் நடைபெற்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கந்தளாய் பேராற்று வெளிப்பகுதியில் காட்டு யானைகளின் அத்துமீறல் அதிகரித்துள்ளதால் அறுவடையை எதிர்பார்த்து காத்திருக்கும் விவசாயிகள் தற்போது பெரும் கவலைக்கு ஆளாகியுள்ளனர். நேற்று இரவு பேராற்று வெளி வயல்வெளிக்குள் மூன்று காட்டு யானைகள் புகுந்து நாச வேலையில் ஈடுபட்டுள்ளன. சுமார் பத்து நாட்களேயான பயிர்கள் யானைகளின் கால்களுக்குள் அகப்பட்டு பெருமளவில் சேதமடைந்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே காலநிலையோடு ஏற்பட்ட நிதி நெருக்கடிக்கு உள்ளாகியே இவ்வாறான விவசாயத்தை தாம் செய்து வருவதாகவும் இந்த சுமையோடு யானைகளின் அட்டகாசம் அத்துமீறி காணப்படுவதாகவும் அவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். விவசாய நிலங்களை சேதம் செய்ததோடு குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளும் நுழைந்து சேதத்தை விளைவித்துள்ளன. அங்கிருந்த ஒரு முச்சக்கர வண்டியையும் சேதப்படுத்தியதோடு சில தடுப்பு சுவர்களையும் இடித்துள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர். தொடர்ச்சியாக விவசாய நிலங்களுக்கும் மக்களின் சொத்துக்களுக்கும் அச்சுறுத்தலாக விளங்கும் இந்த காட்டு யானைகளின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வனவிலங்கு பாதுகாப்பு துறையினர் உரிய மற்றும் விரைவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் ஒட்டுமொத்தமாக இணைந்து கோரிக்கையை விடுத்துள்ளனர். இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவருடைய பாரியார் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்று தரிசனத்தை நேற்றைய தினம் சனிக்கிழமை மேற்கொண்டுள்ளனர். திருமண பந்தத்தில் இன்றைய தினம் இணைந்து கொண்ட இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானுடைய திருமணத்திற்காக தனிப்பட்ட விஜயம் ஒன்றை மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவிக்கு கோவிலில் நிர்வாகம் சார்பாக மரியாதை செலுத்தப்பட்டு விசேட பூஜைகள் இடம்பெற்றிருந்தன. அம்மன் சந்நிதியில் சாமி தரிசனம் மேற்கொண்டதை தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் சந்நிதியில் சாமி தரிசனம் மேற்கொண்டிருந்தார். எனினும் இந்திய ஊடகங்கள் அவரிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பிய போதும் ஊடகங்களுக்கு எவ்வித பதிலும் கூறாது அவ்விடத்திலிருந்து சென்றமை குறிப்பிடத்தக்க விடயம். அதே நேரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் இந்தியா தமிழ்நாடு மாநிலம் திருப்பத்தூரைச் சேர்ந்த சீதை ஸ்ரீ நாச்சியார் என்ற மணமகளை கரம் பிடித்து இன்றைய தினம் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டார். திருப்பத்தூர் ஆறுமுகப்பிள்ளை சீதை அம்மாள் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற மிக பிரம்மாண்டமான திருமண நிகழ்வில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் அவருடைய பாரியார் உட்பட பல இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்தியாவின் அரசியல் பிரமுகர்கள், சினிமா மற்றும் வர்த்தகத்துறை சார்ந்த பிரமுகர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயம். சனிக்கிழமை அதிகாலை சுமார் ஆறு முப்பது மணியளவில் ஸ்காப்ரோ பகுதியில் உள்ள எலஸ்மியர் ரோடு மற்றும் பெலமி ரோடு நோர்த் ஆகியவற்றுக்கு இடைப்பட்ட பகுதியில் துப்பாக்கிச்சூடு சத்தம் கேட்டதாக போலீசாருக்கு அவசர தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த டொரண்டோ போலீசார் அங்கு ஒரு வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதற்கான தடயங்களை கண்டறிந்து உறுதிப்படுத்தினர். துப்பாக்கிச் சூட்டினால் குறித்த வீட்டிற்கு சேதம் ஏற்பட்டதை தவிர யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதால் இச்சம்பவம் குறித்து நேரில் கண்டவர்கள் தகவல் தெரிவிக்கலாம் என போலீசார் அறிவித்துள்ளனர். பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையிலான முத்தரப்பு டி டுவெண்டி தொடரின் மூன்றாவது போட்டியில் இலங்கை அணியை பாகிஸ்தான் அணி ஏழு விக்கெட்டுகளால் வீழ்த்தியது. ராவல்பிண்டியில் ஆரம்பமான இந்த மோதலில் இலங்கை நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி சிறப்பாக ஆரம்பித்த பொழுதும் பின்னர் தொடர் விக்கெட் இழப்பினால் தடுமாறியது என்றே சொல்ல வேண்டும். தொடக்க வீரர்களில் ஒருவரான கமில் மிஷார பன்னிரண்டு பந்துகளில் இருபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்ற போதும் நிசங்க இருபத்தி இரண்டு பந்துகளில் பதினேழு ஓட்டங்களுடன் ஏமாற்றினார். இதனையடுத்து குசல் மென்டிஸ், குசல் பெரேரா ஆகியோர் நம்பிக்கையை தவறவிட்டதனால் இருபது ஓவர்கள் நிறைவில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரமே இலங்கை அணி பெற்றுக் கொண்டது. பாகிஸ்தான் அணி சார்பாக பந்துவீச்சில் முகமது நவாஸ் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றிக் கொண்டார். நூற்றி இருபத்தி எட்டு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு துடுப்படுத்தாட களமிறங்கிய பாகிஸ்தான் அணி போட்டியின் வெற்றி இலக்கை பதினைந்து ஓவரும் மூன்று விக்கெட்டுகளும் வீசப்பட்ட நிலையில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்றி முப்பத்தொரு ஓட்டங்களை குவித்து வெற்றியை பெற்றுக் கொண்டது. பாகிஸ்தான் அணியின் வெற்றியை சாஹிப் சதா ஃபர்ஹான் ஐந்து சிக்சர்கள் மற்றும் ஆறு பவுண்டரிகளை விளாசி எண்பது ஓட்டங்களில் உறுதி செய்து கொடுத்தார். இலங்கை அணியில் பந்துவீச்சில் துஷ்மந்த ஷமீர இரண்டு விக்கெட்டுகளை சாய்த்த போதும் பலன் வீணாகி போனது. இலங்கை அணி இந்த போட்டியின் தோல்வியுடன் தமது பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தில் ஐந்தாவது தொடர் தோல்வியை சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.